அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது JOC சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐகானையும் கிளிக் செய்யவும். புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
ஒரு நிறைவடைந்த மனிதனுடைய மரணம், அவனுடைய மனதுல வந்து எந்த ஆசையும் இல்லாம நிறைவா வாழ்ந்திருக்கான், அவனுடைய மரணம் எப்படி இருக்கும்?
பொதுவாக மரணம் அப்படிங்கிறது விஞ்ஞானம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் உடலினுடைய எந்த பகுதி செயல் இழந்தாலும் அது மரணம் அல்ல. உங்களுடைய கிட்னியோ, உங்களுடைய இருதயமோ, உங்களுடைய நுரையீரலோ, உங்களுடைய கணையமோ, கல்லீரலோ எது செயல்படாமல் போனாலும் அது மரணம் அல்ல. மருத்துவத்துறை என்ன சொல்லுது அப்படின்னா, உங்களுடைய மூளை செயல்படாவிட்டால் அது மரணம்னு சொல்லுது. இதயத்தை நீங்கள் செயற்கையாக துடிக்க வைக்க முடியும். உங்களுக்கு மூச்சுக்காற்று, உங்களை நுரையீரலுக்கு பதிலாக வெண்டிலேட்டர் வச்சு நீங்கள் செயற்கை சுவாசம் பண்ண முடியும். உங்களுடைய கல்லீரலை மாற்ற முடியும், உங்களுடைய சிறுநீரகத்தை மாற்ற முடியும். ஆனால் மூளையை மாற்ற முடியாது. ஆனால் ஒரு நிறைவடைந்த மனிதருடைய மரணம் எப்படி இருக்கும் அப்படின்னா, நாம் ஒரு வீட்டில் குடியிருக்கிறோம். அந்த வீட்டினுடைய உரிமையாளர் நாம் சரியாக வாடகை கொடுக்கல அப்படின்னு சொன்னால், அந்த உரிமையாளர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அந்த நம்முடைய பொருட்களையெல்லாம் தூக்கி வெளியே போட்டுடுவார், உங்களையும் வெளியே இழுத்து போட்டுடுவார். இது சாதாரணமாக நடக்கும் மரணம். அன்றாடம் இந்த மரணம் தான் நடக்குது. இது உங்களை வலுக்கட்டாயமாக இழுத்துட்டு போகிறது, உங்களை பலவந்தமாக கொண்டு போகிறது. ஆனால் அப்படி ஒரு வீட்டினுடைய உரிமையாளர் காலி வல்ல சொல்லும்போது நீங்களா அந்த வீட்டை காலி பண்ணுறது எப்படி அப்படிங்கிறது ஒரு மன நிறைவு உள்ளவனுடைய மரணம். ஞானிகளுடைய மரணம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பொதுவாக மரணம் எப்படி நிகழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய சுய உணர்வு இல்லாமல் நடக்குது.
நாம் சாப்பிடும்போது நமக்கு சுய உணர்வு இல்லை, நாம் நடக்கும்போது நமக்கு சுய உணர்வு இல்லை, நாம் பேசும்போது நமக்கு உணர்வு இல்லை, நாம் என்ன செஞ்சாலும் நமக்கு உணர்வு இல்லை. இப்படி இருக்கும்போது மரணமும் இந்த உணர்வு இல்லாமல் நடந்துடுது. இந்த உணர்வு இல்லாத மரணம் மீண்டும் உங்களை இந்த பிறவிக்கு தள்ளிடும். காரணம், உங்களுடைய அடிமனதினுடைய ஆழ்மனதினுடைய ஆசைகள் இன்னும் பூர்த்தி செய்யப்படாமல் அல்லது அவை வெளியேற்றப்படாமல் இருப்பதால் நீங்கள் மீண்டும் இன்னொரு கருப்பைக்குள்ளே வந்துடுவீங்க. விழிப்புணர்வற்ற மரணம் உங்களை மீண்டும் பிறவிக்குள் கொண்டு வரும். இது ஒன்று. இது அன்றாடம் நாம் உலகத்தில் எல்லாம் பார்க்கக்கூடிய மரணம். விழிப்புணர்வோடு நீங்கள் சந்திக்கும் மரணம் மீண்டும் உங்களை பிறவிக்குள் கொண்டு வராது. சரி, இப்போ விழிப்புணர்வோடு அந்த மரணத்தை எப்படி சந்திக்கிறது அப்படின்னா, நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு அசைவிலும் உங்களுடைய விழிப்புணர்வு இருக்கணும் கட்டாயமாக. நீங்கள் பேசினா இருக்கணும், நீங்கள் தண்ணி குடிச்சா இருக்கணும், நீங்கள் சாப்பிட்டா இருக்கணும், நீங்கள் நடந்தா இருக்கணும், நீங்கள் படுத்தா இருக்கணும், நீங்கள் தூங்கினாலும் விழிப்புணர்வு இருக்கணும். இந்த விழிப்புணர்வோடு நீங்கள் வாழும்போது மரணத்தையும் உங்களால் விழிப்புணர்வோடு எதிர்கொள்ள முடியும். இந்த மரணத்தை விழிப்புணர்வோடு நீங்கள் அணுகும்போது ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க. என்ன புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா, இந்த உடலானது அழிந்து விடுகிறது, ஆனால் இந்த உடலுக்குள் இருக்கும் இந்த விழிப்புணர்வு அழிவதே இல்லை. மரணம் இந்த உடலுக்கு தான். கீதை சொல்லுது, ஆன்மாவை தீயால் எரிக்க முடியாது, அதை வாளால் வெட்ட முடியாது, அதை நீங்க சிதைக்கவே முடியாது ஆன்மாவை. அதே போலதான் இந்த விழிப்புணர்வும். எதை கொண்டும் இந்த விழிப்புணர்வை நீங்க சேதப்படுத்தவே முடியாது. விழிப்புணர்வுக்கு மரணம் என்பதே கிடையாது. ஆனால் இந்த உடலுக்கு மரணம் உண்டு, மனதுக்கு மரணம் உண்டு. விழிப்புணர்வோடு மரணிக்கும் மனிதர் இந்த உடல், அந்த உயிரானது அல்லது அந்த விழிப்புணர்வானது அந்த உடலை விட்டு தனியாக போகிறத அவர் பார்க்க முடியும். உங்கள் உடல்ல இருந்து உங்கள் உயிர் போகிறத நீங்கள் பார்க்க முடியும். இதுதான் ஒரு யோகியினுடைய மரணம். ஒரு யோகியினுடைய மரணத்திற்கும் ஒரு சாதாரண மனிதனுடைய மரணத்திற்கும் என்ன காரணம்னா, மரண தருவாயில அந்த சாதாரண மனிதன் மரணத்துக்காக போராடிட்டு இருப்பான். ஆனால் யோகியோ அந்த உயிர் பிரிவதை பார்த்து கொண்டிருப்பான். இதுதான் வித்தியாசம். ஏன்னா இந்த ஆசையானது இந்த உடலிலிருந்து உயிர் பிரிவதை தடுக்கிறது, போராடுது. இந்த உடலிலிருந்து உயிர் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு எல்லா முயற்சியும் அது பண்ணுது. ஆனால் ஒரு யோகி அவன் ஆசையிலிருந்து தள்ளி இருப்பதால் அந்த உடல் அந்த உயிரானது இந்த உடலை விட்டு பிரிவதை முழு மனதோடு அவன் அனுமதிக்கிறான்.
அவன் வந்து அந்த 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 மரணத்தை நிகழ்வதற்கு ஒரு சாட்சியாக இருக்கிறான். அப்போ அவன் புரிஞ்சுக்கிறான், இந்த உடல் போய்விடும், ஆனால் இந்த சாட்சித்தன்மை, இந்த விழிப்புணர்வு போவதே இல்லை. அதனால தான் திரும்ப திரும்ப நாம் சொல்கிறோம், என்ன சொல்கிறோம் அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கையில் இந்த உணர்வை கொண்டு வாங்க. திரும்ப திரும்ப இந்த உணர்வினுடைய பயன் என்ன அப்படின்னா, நீங்கள் மரணிக்கும் போதும் நாம் சாகிறோங்கிற உணர்வோடு சாகணும். நீங்கள் செத்தாலும் அந்த உணர்வு சாகாது. அதாவது இப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் மரணப்படுக்கையில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த மரணப்படுக்கையில் நீங்கள் இருக்கும்போது நீங்கள் எப்படி பார்த்துட்டே இருக்கிறீங்க. பார்த்துட்டே இருக்கும்போது உள்ள துடிக்கிற ஏதோ ஒன்று நிற்கிது, கண் மூடுது. நீங்கள் கண்கள் மூடினாலும் உங்களுடைய எல்லாமே நின்னாலும் உங்களுடைய கான்சியஸ் கொஞ்ச நேரத்துக்கு இருக்கும். அது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுடைய இதய துடிப்பு நின்று 5 நிமிடம் வரை உங்களுடைய மூளை உயிரோடு இருக்கும். அந்த மூளையில் இருக்கக்கூடிய அந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் இருக்கிற வரைக்கும், அந்த செல்கள் உயிரோடு இருக்கிற வரைக்கும் உங்கள் மூளை இயக்கத்தில் தான் இருக்கும். அந்த மூளையும் இறந்த பிறகு இந்த கான்சியஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் அதற்கு மேலேயும் நிற்கும். ஏன்னா இந்த கான்சியஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம உடல்ல தனியாக இருக்காது, அது எதோடையும் சம்மந்தப்படாமல் இருக்கு. இப்போ நீங்கள் எல்லாத்தையும் வந்து விழிப்புணர்வோட உங்களுடைய கான்சியஸோட நீங்கள் அணுக முடிஞ்சால் நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க, இது உங்கள் உடல் அல்ல, இது உங்கள் மனம் அல்ல, இது உங்கள் உயிர் அல்ல. இது மூன்றையும் தாண்டிய விஷயம் இங்கே நிகழ்ந்து கொண்டே இருக்குது. ஆனால் ஒரு விஷயம், அது எதனோடும் சம்பந்தப்படுத்திக் கொள்வதில்லை தன்னை, அது ஒரு சாட்சியாக இருக்கு. அந்த சாட்சித்தன்மை தான் நாம் இறைவன் சொல்கிறோம், கடவுள்னு சொல்கிறோம். கடவுள்னா இந்த உலகத்தை படைச்சாரு, அவர் தான் அழிக்கிறாரு. வேற யாரும் இந்த உலகத்தில் வந்து வெளியிருந்தாலும் யாரும் வந்து அழிக்கிறது இல்லை, அவர் தான் அழிக்கிறார். அப்போ இந்த ஆக்கலும் அழித்தலும் அவன் தான் செய்கிறான் அப்படிங்கிற அந்த உணர்வு தான் இந்த கான்சியஸ்னஸ்.
அதுதான் ஆன்மாவா?
ஆன்மா இல்லை, அது ஆன்மாவுக்கு வந்து எந்த உணர்வும் கிடையாது. ஆன்மாவுக்கும் இதுக்கும் ஆன்மா அப்படிங்கிறது ஒரு உங்களுக்கு ஒரு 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 எனர்ஜி தான் அது. அது அது வந்து இப்போது ஒரு பெட்ரோல் மாதிரி வச்சுக்கோங்களேன், ஒரு வண்டிக்கு இந்த பெட்ரோல் வந்து தீர்ந்து போச்சுன்னா ஆன்மா இல்லை, உயிர் போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அந்த அந்த ஆன்மா இந்த கான்சியஸ்னஸ் கிடையாது, ஆன்மாவுக்கு உணர்வு கிடையாது, அதற்கு இந்த உணர்வு கிடையாது. ஆனால் இந்த உணர்வு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் எல்லாத்திலிருந்தும் தனித்துவமாக இருக்குது. அது எதனோடு ஒட்டுவதில்லை. அது எல்லாத்தையும் எல்லாத்துக்குள்ளிருந்தும் எல்லாவற்றையும் சாட்சியாக இருந்து பார்க்குது. அது எல்லாத்துக்குள்ளும் இருக்குது, ஆனால் எதிரையும் கலக்கிறது இல்லை. இந்த தன்மையை நீங்கள் பெருக்கிட்டே போனீங்கன்னா ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, இந்த உடல் நடக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க.
நீங்கள் தனியாக நீங்கள் இப்போ நான் பேசுறது எப்படி நீங்கள் கேட்குறீங்க, அதே போல் நீங்கள் பேசுறது நீங்களே கேட்பீங்க. அப்படி ஆகிடும். உங்களுடைய பேச்சை நீங்களே கேட்பீங்க, நீங்கள் நடக்கிறத நீங்களே பார்ப்பீங்க.
இதுதான் சப்கான்சியஸ் ஆஃப் பண்ணுறது.
இதுதான் அதனுடைய நிலை.
சப்கான்சியஸ் ஆஃப் பண்ணுறதுக்கு வழி இல்லை.
இதுதான் நீங்கள் உங்களுடைய விழிப்புணர்வானது அதிகரிக்கும் போது நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அனைத்தையும் அதை பார்த்துட்டே இருக்கும், நீங்களே பார்த்துட்டு இருப்பீங்க. அப்படி நீங்கள் பார்க்கும்போது இந்த உடலானது நடந்து போயிட்டு இருக்கும்போது திடீர்னு கீழே விழும், ஏதோ ஒன்று அடைக்கிறதையும் பார்ப்பீங்க. அந்த உடலானது நின்று போயிடும். ஆனால் இந்த கான்சியஸ் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். அது அது அப்படி விட்டோன்னா இது பாட்டுக்கு போயிடும், அந்த கான்சியஸ் பாட்டுக்கு போயிடும். ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம்னா அந்த உடம்புக்குள்ளே தான் அந்த கான்சியஸ் இருக்கணும், உடம்போட போயிடும்னு நினைக்கிறோம். அப்படி இல்லை. அந்த கான்சியஸ் இந்த உடல் கீழே விழுந்த பிறகு அந்த கான்சியஸ் பாட்டு போயிட்டு இருக்கும். அப்போது ஒரு விழிப்புணர்வு பெற்ற மனிதருடைய மரணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தன்னுடைய மரணத்தை தானே பார்ப்பது. ஒரு முறை வந்து ஒரு ஞானி அவர் வந்து கடற்கரையில் வந்து ஓய்வு எடுத்துட்டு இருந்தார். அப்போ அந்த நாட்டில் இருந்த ஒரு அரசன் வந்தான். வந்து நீ என் கூட வா, என் கூட வந்து உனக்கு தெரிஞ்ச விஷயத்தெல்லாம் எனக்கு நீ சொல்லிக் கொடு அப்படின்னு சொன்னார். அப்போ அந்த ஞானி சொன்னார் வந்து, இது வந்து யாரும் கட்டளையிட்டு வர்றதில்ல, ஒருவேளை அது எனக்கு தோணுச்சுன்னா நான் உனக்கு சொல்லித் தருவேன், நீ வந்து கேட்டால் நான் சொல்ல மாட்டேன். அப்போது அந்த அரசன் என்ன செஞ்சான், வாள் எடுத்து அவன் கழுத்தில் வச்சான், இப்போ சொல்லு அப்படின்னு. அப்போ அந்த ஞானி சொன்னார், நீ வந்து என்னை வெட்டுனீன்னா என் தலை துண்டாய் விடுறத நீ எப்படி பார்க்குறியோ அதே மாதிரி நானும் பார்ப்பேனார். அப்போதான் புரிஞ்சது அவர் யாருன்னு அந்த அரசனுக்கு. பிரம்மேந்திராளுக்கு அப்படி தான் நடந்தது. சதாசிவ பிரம்மேந்திராள் அவர் அந்த ஊருக்குள்ளே போகும்போது அரசன் எதிரே வந்தான். நிர்வாணமாக ஒரு அரசன் முன்னால நிர்வாணமாக போறேன்னு அவனோட கையை வெட்டினார். கையை தூக்கி வச்சுட்டு அவர் போயிட்டு இருந்தார். அந்த கான்சியஸ்னஸ் பார்க்கும், கையை தூக்கி வச்சுட்டு போயிட்டே இருக்கும். கழுத்தை வெட்டினாலும் ஒருவேளை கழுத்தை கூட தலை முடிச்சு கூட அது போயிருக்கும். அப்போது நம்முடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான பங்கு எதற்கு இருக்குன்னா இந்த கான்சியஸ்னஸ் இருக்கு. இதைத்தான் நம்ம திரும்ப திரும்ப வலியுறுத்துறோம். இதை ஏதாவது நீங்கள் இது வந்து எதை பண்ணியாவது திரும்ப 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 அதை நீங்கள் எது வரைக்கும் மரணம் வரைக்கும் அதை கொண்டு போகணும். அந்த மனிதனுடைய வாழ்க்கை அந்த பிறவியோடு முடிந்து விடுகிறது. தன்னுடைய மரணத்தை யார் பார்க்கிறார்களோ அந்த மனிதனுடைய பிறவியானது முடிவுக்கு வந்து விடுகிறது.
ஆனால் தன்னுடைய மரணத்தை யார் பார்க்க முடியலையோ, யார் துயரத்தில் இருக்கிறார்களோ, யார் போராடுகிறார்களோ அந்த மனிதர்களுடைய பிறவியானது தொடர்கதையாகி விடுகிறது. இதுதான் விஷயம். அப்போ ஒரு மனம் நின்று போன விழிப்புணர்வுள்ள மனிதருடைய மரணம் இப்படித்தான் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் 9566293484 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.